இன்றைய தியானம். சம்பவிப்பது என்னவென்றால், இந்த நதி போகும் இடம் எங்கும் சஞ்சரிக்கும் ஜீவ பிராணிகள் யாவும் பிழைக்கும். இந்த தண்ணீர் அங்கே வந்தபடியினால் வெகு ஏராளமான மச்சங்களும் உண்டாயிருக்கும். இந்த நதி போகும் இடம் எங்கும் உள்ள யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும். Ezekiel 47:9. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த 47ஆம் அதிகாரத்தில் எசேக்கியேல் தீர்க்கதரிசியை தேவனாகிய கர்த்தர் ஆலயத்தின் வாசலுக்கு திரும்பி வர பண்ணி அங்கிருந்து பொறுமையா நடத்தி கொண்டு வருகிறார். தண்ணீரை கடந்து வர பண்ணுகிறார். கணுக்கால் அளவு, முழங்கால் அளவு, இடுப்பு அளவு, நீச்சாழ வரைக்கும் கொண்டு செல்கிறார். நடத்தி கொண்டு போகும் பொழுது அப்படியே எசேக்கியேல் சொல்றார், நான் நடந்து வருகையில் இதோ நதியோரத்துல இக்கரையிலும் அக்கறையிலும் வெகு திரளான விருட்சங்கள் இருந்ததுன்னு 7ஆம் வசனத்துல எசேக்கியேல் தீர்க்கதரிசி எழுதி வைத்திருக்கிறார். தொடர்ந்து 8ஆம் வசனத்துல அந்த தண்ணீர் எப்படி கடந்து சென்று கடல்ல விழுந்த பிறகு அந்த தண்ணீர் ஆரோக்கியமாகும்ன்றத எழுதிட்டு 9ஆம் வசனத்துல இந்த நதி போகும் இடமெங்கும் சஞ்சரிக்கிற ஜீவ பிராணிகள் யாவும் பிழைக்கும்னு சொல்றார். இந்த தண்ணீர் அங்கே வந்தபடினால் வெகு திரளான மச்சங்கள் உண்டாகும். அங்க என்ன நடக்கும்? ஜீவ பிராணிகள்லாம் பிழைக்கும்னு சொல்றாரு. வெகு ஏராளமான மச்சங்கள் உண்டாயிருக்கும்னு சொல்றாரு. அந்த நதி போகும் இடம் எங்கும் உள்ள யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும் அப்படின்னு சொல்றாரு. பிரியமானவர்களே, நீங்க புதிய ஏற்பாட்டுக்கு வருவீர்கள் என்று சொன்னால் யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல ஆண்டவராகிய இயேசு சொல்றாரு, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் நமக்காக அனுப்பி தந்தார். அது முழுக்க முழுக்க அவர் நம்ம மேல் வைத்த அன்பு. நம்ம யாரும் கெட்டு போகக்கூடாது, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும், நம்ம எல்லாம் பிழைக்கணும்னு தான் அனுப்பி தந்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம எல்லாரும் இன்றைக்கு பிழைத்திருக்கிறோம். சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை அறிவிக்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே சொல்லும்போது சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்னு சொல்றார். அவர்தான் வழி, அவர்தான் சத்தியம், அவர்தான் ஜீவன். அந்த ஜீவன் உங்களுக்குள்ளேயே எனக்குள்ளேயே இருக்கிறதுனால நம்ம இன்னைக்கு ஆரோக்கியப்பட்டு பிழைத்திருக்கிறோம். யோவான் 14:19 வசனத்துல இயேசு சொல்றாரு, இன்னும் கொஞ்ச காலத்திலே உலகம் என்னை காணாது, நீங்களோ என்னை காண்பீர்கள். நான் பிழைக்கிறபடினால் நீங்களும் பிழைப்பீர்கள் என்று சொல்கிறார். இயேசு கிறிஸ்து மரணம் அடைவதற்கு முன்பதாக இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம பிழைத்திருக்கிறோம். யாரால? இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பினாலே, அவருடைய இரத்தத்தினாலே. அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப அழகா எபேசியர் 2ஆம் அதிகாரம் 1-5 வரை உள்ள வசனத்துல அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த நம்மளை உயிர்ப்பித்தார்னு சொல்லி எழுதி வச்சிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாயிருந்த நம்மளை ஆவிக்கேற்ற பிள்ளைகளாய் மாற்றி இருக்கிறார். நாம எல்லாரும் மாம்ச இச்சையின்படி ஒரு காலத்துல நடந்தோம். இப்ப நம்ம மாம்சம் மனசு விரும்பினதை செய்யாதபடிக்கு, கோபாக்கின் பிள்ளைகளாய் இராதபடிக்கு, அவருடைய இரக்கத்தினால், அவருடைய ஐஸ்வர்யத்தினால், அவர் நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தம், மிகுந்த அன்பின் நிமித்தம், 5ஆம் வசனம், அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். நம்ம எல்லாரும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, நாம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். எதுக்காக நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்னா, நாம மற்றவங்களை ரட்சிப்புகளை வழிநடத்த. ஒரு காலத்துல அக்கிரமத்துல மரித்திருந்த நம்ம கர்த்தருடைய அன்பினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இதே பாவத்திலையும் அக்கிரமத்திலையும் உளையான சேற்றிலையும் விக்கிரக ஆராதனையிலையும் உழன்று கொண்டிருக்கிற மக்களை நாம இயேசு கிறிஸ்து என்கிற ஜீவ நதி நமக்குள்ளே இருக்கிறபடினா நாம போற இடமெல்லாம் அநேகர் பிழைக்கும்படிக்கு, அநேகர் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படிக்கு, அநேகர் உண்மையாகவே எழுத்தின்படியே ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும்படிக்கு நாம இயேசு கிறிஸ்துவின் நடமாடும் நிருபங்களாய் நடக்கத்தான் உங்களையும் என்னையும் கர்த்தர் ரட்சித்திருக்கிறார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோம். பிரியமானவர்களே, ஆதி சபையிலே நடந்தது அதுதான். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் முழுவதிலும் பார்த்தீங்கன்னு சொன்னா, பரிசுத்த ஆவியானுடைய பின்மாரி மழையை, பெந்தகோஸ்தே அனுபவத்தை பெற்றுக்கொண்ட பிறகு சீஷர்கள் செய்த ஊழியமே மகத்துவமான ஊழியம். 41ஆம் வசனம், அப்போஸ்தலர் 2:41 பாருங்க. அவனுடைய வார்த்தையை, அதாவது பேதுருவுடைய பிரசங்கத்தை கேட்ட எல்லாரும் சந்தோஷமா ஏற்றுக்கொண்டார்கள், ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் 3000 பேர் அவர்கள் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். 47ஆம் வசனம், தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 4:4 வசனத்தை கேட்டவர்கள் அநேகர் விசுவாசித்தார்கள். அவர்கள் தொகை ஏறக்குறைய 5000 என்று நம்ம பார்க்கிறோம். அதே அப்போஸ்தலர் 5:14 பாருங்க, திரளான புருஷரும் ஸ்திரீகளும் விசுவாசம் உள்ளவர்களாகி கர்த்தரிடமாக அதிகம் அதிகமாக, எண்ணிக்கை இல்லை, திரளாய் சேர்க்கப்பட்டார்கள். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, நான் ரட்சிக்கப்பட்டது உண்மைன்னா, எனக்குள்ள இயேசு கிறிஸ்து பிழைத்திருக்கிறார், எனக்குள்ள அவருடைய நித்திய ஜீவன் இருக்குன்னா, நான் போற இடமெல்லாம் எல்லாரும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கணும். யாத்திராகமம் 15:26, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் சொன்னார் இல்லையா? அந்த பரிகாரியாகிய கர்த்தர் எனக்குள்ளேயும் உங்களுக்குள்ளேயும் இருக்கும் பொழுது நான் போற இடம், நான் ஜெபிக்கிற இடம், நான் கை வைக்கிற இடம், எல்லா இடத்துலையும் எல்லாரும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கணும். அப்பா, 103ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தில் சங்கீதக்காரன் எழுதினது போல, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி, எல்லாருடைய நோய்களை அடி காயத்தை கூட கர்த்தர் குணமாக்க வல்லவர். ஏசாயா 30:26 தானே வாசிக்கிறோம். தமது ஜனத்தின் முறிவை கட்டுகிறார், அதன் அடிக்காயத்தை குணமாக்குகிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். Ezekiel 47:9 படி ஒவ்வொருவருக்குள்ளும் இயேசு கிறிஸ்து என்கிற ஜீவ நதி ஆறாய் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறீரப்பா. ஒவ்வொருவரும் புறப்பட்டு போகிற இடமெல்லாம் ஆண்டவரே அநேகர் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், அநேகர் ரட்சிக்கப்பட வேண்டும், அநேகர் உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட வேண்டும், அநேகர் ஆண்டவரே சுகம் பெற வேண்டும். ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவை போல நாங்கள் நடக்க, இயேசு கிறிஸ்துவை போல நாங்கள் பேச, இயேசு கிறிஸ்துவை போல நாங்கள் ஊழியம் செய்ய, அநேகரை உம் அன்புக்குள்ளே கொண்டு வர ஏசப்பா எங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த கிருபையை தாரும் ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொருவரும் கணுக்கால் அளவல்லப்பா, முழங்கால் அளவல்ல, இடுப்பு அளவல்ல, நீச்சாழம் வரைக்கும் நாங்கள் கடந்து சென்று உமக்காக ஊழியம் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். உம்மை போல வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.